வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். முதுமையில் எப்படி நிம்மதியாக இருக்கிறது? அதுக்கு ஒரே வழி தான் இருக்குது. யாரையும் எதுக்காகவும் எதிர்பார்க்காதீங்க. குறிப்பாக உங்கள் குழந்தைங்கள்ட்ட. அதாவது அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க, அவங்க லைஃப் வேறு. இது வரைக்கும் நீங்கள் அண்டர்லைனாக இருந்தீங்க, இப்போ பார்டர் ஆகிட்டீங்க. அதனால் பக்கத்தில் இருந்து அவங்கள பார்த்து சந்தோஷப்படணும், ஆசீர்வாதம் பண்ணணும். அதை விடுத்து இவங்க அதை செய்யலையே இதை செய்யலையேன்னு அவங்கள்ட்ட குறைப்பட்டுக்கிட்டு இந்த மாதிரி இருந்தால் நீங்களும் நிம்மதியாக இருக்க முடியாது, அவங்களும் நிம்மதியாக இருக்க முடியாது. அப்புறம் அவங்க உங்கள் மேலே அன்பு செலுத்தலையா, அதுக்காக ஏங்காதீங்க. நீங்கள் அன்பு செலுத்துங்க, உங்கள் இயல்பை மாற்றிக்காதீங்க. அதாவது ஒன்று மட்டும் புரிஞ்சுக்குங்க, உங்கள் அன்பை முழுசாக பெற அருகதை உள்ளவங்களுக்கு தான் உங்களோட அருமையும் புரியும், உங்கள் அன்பும் புரியும். அது புரியாதவங்கள்ட்ட போய் இவங்க அன்பு செலுத்தலையே அன்பு செலுத்தலையே நினச்சி கவலைப்பட்டு உங்கள் உடம்பை கெடுத்துக்காதீங்க. உங்கள் உடல் நலமும் மனநலமும் எக்காரணம் கொண்டும் கெடாமல் பார்த்துக்குங்க. அதாவது உங்களால் முடிஞ்ச அளவு அவங்களுக்கு என்னென்ன கொடுக்க முடியுமோ கொடுங்க. ஆனால் நீங்கள் எதையும் கேட்காதீங்க. அவங்களா கொடுத்தாங்கன்னா சந்தோஷமாக வாங்கிக்கிங்க. இந்த கம்பீரம் உங்கள்கிட்ட இருக்க வரைக்கும் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். சரி, இந்த கம்பீரம் எப்போ குறையும்? உங்கள் உடல் நலம் பாதிக்கப்படுறப்ப. அதனால் உடல் நலத்தை கவனமாக பார்த்துக்குங்க. உங்கள் உடல் நலமும் மனநலமும் நல்லா இருந்தால் உங்கள் கம்பீரம் எப்போவுமே உங்கள் கூட இருக்கும். நீங்களும் சந்தோஷமாக இருக்கலாம். All the best. வாழ்த்துக்கள்.